ஒரு மந்திரியோட ஆளுக்காக கட்டப்பட்டு கொடுத்த ஒரு வாசஸ்தலம். அதாவது அவருக்கு இந்த மந்திரிமனையினுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கின்ற போது மிகவும் இடிந்து விழுகின்ற அளவுக்கு ஒல்லாந்தர்களுடைய கலைமரபில் தான் இந்த வில் மரபு, அதாவது வில் சொல்றது மரப்பொதிகை என்று சொல்லுவார்கள். அதாவது தமிழர்களுக்கு மட்டும் அன்று தனித்துவமாக இருக்கிறதான் திராவிட கலைமரபு. கல் இருக்கு என்று சொல்கிறார்கள், கல்லாசனம் என்று சொல்றது. இது ஒரு ரெண்டு மூன்று பேர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுரங்கப்பாதை ஒன்று இருந்திருக்கிறது. வாங்குவோம், அந்த சுரங்கப்பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வருவோம். ஒரு நிலை ஒன்று இருந்தது. ஆனா இன்றைக்கு பார்த்தா அந்த நிலையே இல்லாம, அதாவது ஒரு மேல்மாடி இந்த மட்டும் சொல்லி சொன்னா இதுல பார்த்தோம்னா ஒரு படி ஒன்று கட்டப்பட்டிருக்குது. அதாவது எங்களுடைய சமையல் அறையினுடைய ஒரு அமைப்பு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா மண்ணால அமைக்கப்பட்ட ஒரு மேடை காணப்படுது. இதுலயும் வந்து சொல்லி ஒரு ஆட்சி வடிவமான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த காலத்திலே நாங்கள் பார்க்க முடியாத கட்டடக்கலை மரபுகள் பலவற்றை இந்த மந்திரிமனை கொண்டிருக்கிறது. அந்த காலத்துல எப்படி இந்த ஏசி இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த அதாவது கருங்கல்லால் அமைக்கப்பட்ட இந்த கருங்கல் தொட்டி, இந்த தொட்டியை பார்த்தோம் என்று சொல்லி எல்லோரும் வந்து புகைப்படம் எடுப்பதற்கான ஒரு இடமாகவும், அடுத்த காணொலியிலே நாங்கள் நேர்காணல் செய்து இன்று இந்த சுரங்கப்பாதை வந்து எங்க போகுது என்று சொல்லி சொன்னா, அதாவது இந்த மந்திரிமனையில இருந்து ஜமுனா ஏரி என்கிற உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வேணுஜன். நாங்கள் இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மந்திரிமனைக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். மந்திரிமனை என்று சொல்லி சொன்னாலே எங்களுக்கு பல பேருக்கு தெரியும். குறிப்பாக எங்களுடைய அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தொல்பொருளாகத்தான் இந்த மந்திரிமனையானது காணப்படுது. அதாவது வந்து இந்த மந்திரிமனை என்ற வரலாறு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் பழைய கதைகள் இருக்கிறது. அதாவது வந்து எங்களுடைய யாழ்ப்பாண ராச்சியத்துல வந்து குறிப்பாக ஆரிய சக்கரவர்த்தி மன்னர்கள் ஆண்டு இருக்க போது ஒரு மந்திரியோட ஆளுக்காக கட்டப்பட்டு கொடுத்த ஒரு வாசஸ்தலம், அதாவது அவருக்காக கட்டப்பட்ட ஒரு வீடாகத்தான் இந்த மந்திரிமனை என்று இருக்கு. அதனால தான் இதுக்கு பேர் வந்து மந்திரிமனை என்று சொல்லினோம். ஆனா இந்த மந்திரிமனையினுடைய இன்றைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கின்ற போது மிகவும் ஒரு கவலைக்கிடமாக தான் இருக்குது. காரணம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இந்த மந்திரிமனையானது இன்றைக்கெல்லாம் இடிந்து விழுகின்ற அளவுக்கு ஒரு சப்போர்ட்டிங் போட்டு தான் இப்போ நிப்பாட்டி வச்சிருக்கிறார்கள் இந்த மந்திரிமனையை. இது இன்றைக்கு எப்படி இருக்கிறது, இதனுடைய அமைப்பு, அதனுடைய வரலாறு தொடர்பாக நாங்கள் உள்ளே சென்று சுவாரஸ்யமான பல விடயங்களை இந்த காணொலி வாயிலாக பார்க்க போகின்ற உறவுகளே. வாருங்கள் உறவுகளை, இப்பொழுது நாங்கள் காணொலிக்கு செல்வோம். அத்தோட எங்களுடைய இந்த Venu's vision வலையொலி தளத்துக்கு புதிதாக வந்திருக்கின்ற உறவுகள் எங்களுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுடைய நண்பர்கள் உறவுகளோட இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. வாங்கோ, இப்போ நாங்கள் காணொலிக்கு போவோம். உறவுகளை இப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, எங்களுடைய இந்த முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு வில் வடிவத்தில் அமைக்கப்பட்ட ஒரு, அதுவும் வந்து மரத்தால் தான் செய்திருக்கிறார்கள். இந்த வில் வடிவ அமைப்பை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, எங்கிட்ட குறிப்பாக ஒல்லாந்தர்களுடைய கலைமரபில் தான் இந்த வில் மரபு, அதாவது வில் வளைவில் வந்து ஆர்ச் வடிவம் என்று சொல்லப்படுற இந்த வடிவத்தில் வந்து வீடுகளில் வந்து கதவுகள் நிலைகள் அமைக்கிற பழக்கம் காணப்பட்டிருக்கு. அதே போன்ற ஒரு அமைப்பில் இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மரத்தால் தான் அமைச்சிருக்கிறார்கள். அதுலேயும் என்ன ஒரு சுவாரஸ்யம் என்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, இந்த பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தெரியும், இதுல அந்த போடக்கூடிய டிசைனுகள், இந்த கலை நயத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதை சொல்றது மரப்பொதிகை என்று சொல்லுவார்கள். இந்த மரப்பொதிகை எல்லாம் என்னத்துல செய்திருக்கணும் என்று சொல்லி சொன்னா குறிப்பாக எங்களுடைய திராவிட கலைமரபு, அதாவது தமிழர்களுக்கு மட்டும் அன்று தனித்துவமாக இருக்கிறதான் திராவிட கலைமரபு. அந்த கலைமரபை வந்து காட்டுகிற விதமாக தான் இந்த மரத்துல செதுக்கப்பட்ட அந்த ஒவ்வொரு செதுக்கல்களும் இருக்குது. அத்தோட நாங்க இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதுல எங்களுக்கு பக்கத்துல வந்து அதாவது ஒரு இருக்கை என்று சொல்றது, இதை கல் கல் இருக்கை என்று சொல்கிறார்கள், கல்லாசனம் என்று சொல்றது. இதுல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இப்ப எங்க வீடுகள் எல்லாம் வந்து முற்பகுதியில வந்து அதாவது வந்து வந்து ஆட்கள் இளைப்பாரி இருக்கக்கூடிய மாதிரி தான் இதை வந்து அமைச்சிருக்கிறார்கள். பாத்தீங்கன்னு சொல்லும் ஒரு ரெண்டு மூணு பேர் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல இந்த சைட்டும் இருக்குது. அப்படி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மெட்ட சைட், இந்த சைட்லையும் வந்து என்ன ஒரு கல் ஆசனம் வந்து செய்யப்பட்டிருக்குது. குறிப்பாக வீட்டுக்கு வர்றாக்கள், அதுவும் ஒரு மந்திரியினுடைய வீடு வந்து அமைப்பு அந்த காலத்துல எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்க உறவுகளை, இப்ப நாங்கள் வந்து இதனுடைய முற்பகுதியில வந்து இதுலேயும் பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ச் வடிவம், இந்த வில்வளைவில தான் இந்த கதவு நிலை இருக்குது. இதுல வந்து நாங்கள் போன முறை வந்த போது வந்து இதுல ஒரு நிலை ஒன்று இருந்தது. ஆனா இன்றைக்கு பார்த்தா அந்த நிலையே இல்லாம விழுந்து போயிட்டு அது எங்கே என்றே தெரியல. பாத்தீங்கன்னா தெரியும், மரங்களோட வேர்கள் எல்லாம் இதுல ஓடிக்கொண்டு அப்படியே இருக்குது. வாங்க உறவுகளே, உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி. உறவுகளே, இப்ப பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நாங்கள் இந்த மந்திரி மகனையினுடைய உட்பம், அதாவது எங்களுடைய இந்த பிராந்தி என்று சொல்லப்படுற மெயினான இடத்துக்கு வந்துட்டோம். இங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மேற்கூரை வந்து ஓட்டால், அதாவது மரம் மற்றது ஓடுகளை பயன்படுத்தி தான் வேயப்பட்டிருக்கணும். அதுலேயும் அந்த சுற்றி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இந்த மர பொதிகையால செய்யப்பட்ட வேலைப்பாடுகள் வந்து குறிப்பா அந்த பூ போன்ற வடிவத்துல வந்து செய்யப்பட்ட ஒவ்வொரு மூலையிலையும் வந்து மரத்தால செய்யப்பட்ட அந்த வடிவங்கள் காணப்படுது. உண்மையிலேயே ஒவ்வொருவரும் வந்து எங்களுடைய அந்த தமிழர்களுடைய திராவிட கலையை வந்து காட்டக்கூடிய மாதிரி தான் இந்த மரங்கள் இந்த அமைப்பு காணப்படுது, அதாவது மர செதுக்கல்கள் காணப்படுது. அப்படியே பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த முதலாவது எங்களுக்கு இதுல ரெண்டு அறை இருக்குது. வாங்க பார்ப்போம். இதுதான் நாங்க முதலாவது பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஒரு சாமி அறையினுடைய அமைப்பு போலதான் இங்க இருக்குது. ஏண்டா பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதுல ஒரு வழிபாட்டு இடம் போலதான் இருக்கு பாருங்க. இதுல ஒரு ஒரு மேடை போன்ற ஒரு அமைப்பு காணப்படுது. குறிப்பாக இது ஒரு சாமி அறையினுடைய அமைப்பு மாதிரி தான் இருக்கு எங்களுக்கு பார்க்கலையே. இந்த இடத்தை பார்க்கல இப்ப வந்து பார்த்தோம்னு சொல்லலாம் இதுல எந்த ஒரு பொருட்கள் ஒன்றையுமே எங்களுக்கு பார்க்க முடியல. ஆனா அந்த ஒரு அமைப்பு மட்டும்தான் இருக்கு. இதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அந்த எழுத்துகள் எல்லாம் வந்து அதாவது தொல்பொருளை வந்து சித நீங்க சைட் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா எல்லாம் கிருக்கல்கள் ஆக்களோட பேர் எல்லாம் எழுதி உண்மையிலேயே தொல்பொருள் சின்னம்ன்றது எங்களுடைய சந்ததி சந்ததியாக பாதுகாத்து வைக்க வேண்டிய ஒன்றுதான். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அந்த தொல்பொருள் சின்னங்களை எல்லாம் எங்கட பகுதிகளில் வந்து சேதமாக்கி கொண்டு போற ஒரு பழக்கம் தான் காணப்படுது. அதுக்கு உதாரணம் பாருங்க, ஒரு தொல்பொருள் சின்னங்கள்ல எப்படி எல்லாம் கிறுக்கி வச்சுக்கிறார்கள் சொல்லி பார்க்கலாம். வாங்க உறவுகளே, அங்கால அடுத்த அறையை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்ப நாங்கள் பார்த்தோம்னா உறவுகளே, இந்த அறையினுடைய அடுத்த பகுதிக்கு போக போறோம். இங்க வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எங்களுடைய இந்த விராந்தையில இருந்து, அதாவது எங்களுடைய இடது கன்னம், இடது கன்னத்துல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா குறிப்பாக ஒரு அதாவது மேல் தளத்தோடு கூடிய ஒரு இடம் ஒன்று காணப்படுது. பாத்தீங்கன்னா தெரியும். இப்போ உள்ளுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதுல வந்து அதாவது ஒரு மேல்மாடி இந்த ஒரு செட்டப் தான் இந்த இடத்துல இருந்திருக்க ஒரு தளம் வந்து. ஆனா இன்றைக்கு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா வெறும் தீராந்திகள் மட்டும்தான் இந்த இடத்துல இருக்குதே தவிர வேறு எந்த ஒரு அமைப்பையும் எங்களுக்கு காண இயலாது. பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதுல பார்த்தோம்னா ஒரு படி ஒன்று கட்டப்பட்டிருக்குது. பார்த்தோம்னா இந்த படியால் ஏறி நாங்கள் அப்படி இந்த மேற்தளத்துக்கு போற மாதிரி தான் இதை வடிவமைச்சிருக்கிறார்கள். ஆனா இன்றைக்கு வந்து இதுல எந்த விதமான ஒரு கூரையில எந்த இந்த இந்த தளத்திலே எதுவுமே இல்லை, நாங்கள் போக முடியாது. அத்தோட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த மேல் தளத்துல இருந்து, அதாவது இந்த மேல் மாடியில இருந்து குறிப்பாக நாங்கள் இதுல மூன்று ஜன்னல்கள் இருக்கு. இந்த ஜன்னல்களும் வந்து இந்த வில் வடிவில தான் அமைச்சிருக்கிறோம். இந்த ஜன்னல்ல இருந்து நாங்கள் அதாவது வெளிப்பகுதியை வந்து சீராக அவதானிக்கக்கூடிய வகையில தான் இந்த அமைப்பு வந்து இருந்திருக்குது. வாங்க அப்படி நாங்கள் கீழே இறங்கிட்டு அடுத்த செட்டுக்கு போய் பார்ப்போம். இப்ப பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இது வந்து முன்பக்கத்துல, அதாவது முன்பக்கத்திலையும் ஒரு வாசல் ஒன்று இருக்குது. இது வந்து எங்களுடைய வெளியில செல்றதுக்கான இது ஒரு இன்னொரு பாதை ஒன்று இருக்கு. வெளியில வந்து பார்த்தோம்னா இதுல கூரையோட சேர்ந்தவாறு
ஒரு பகுதி ஒன்று காணப்படுது. இதுல.
அதே போல இந்த பாதையாலையும் வந்து நாங்கள் இந்த மந்திரிமனையை விட்டு வெளியேறதுக்கான ஒரு பாதை ஒன்று இருக்குது. சரி உறவுகளே, வாருங்கள், நாங்கள் தொடர்ந்தும் ஏனைய பகுதிகளை சென்று பார்ப்போம். உறவுகளே, இப்ப பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இது வந்து ஒரு கதவோடு கூடிய ஒரு அறை தான் காணப்படுது. ஆனா இந்த கதவு வந்து பிற்காலத்துல தான் போடப்பட்ட ஒரு கதவா இருக்குது. உள்ள ஒரு அறை போன்ற அமைப்பு இருக்கு, நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்குள்ள வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா எந்த விதமான பொருட்களும் இப்ப இல்லை. இதுல ஒரு ஒரு வட்ட வடிவம், அதாவது நீள்வட்ட வடிவமான ஒரு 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 துளை ஒன்று காணப்படுது. குறிப்பாக இதில் ஏதாவது ஜன்னல் போன்ற அமைப்பு இருந்திருக்கலாம். ஆனா இப்ப எங்களுக்கு எதையும் பார்க்குற மாதிரி இது தெரியல. குறிப்பாக ஒரு ஒரு கண்ணாடி போன்ற ஒரு அமைப்பு தான் காணப்படுது. ஆனா இது இப்ப வெறுமையா தான் இந்த இடம் வந்து காணப்படுது. அடுத்தது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதாவது உள்தளம் உள் வெளித்தள்ள கட்டப்பட்ட நிலையில தான் இந்த அமைப்பு காணப்படுது. குறிப்பாக இதுல ஏதாவது ராக்கை எங்க வீடுகளில் இருக்கிற மாதிரி அந்த புத்தகங்கள் அதுகள் அடுக்கி வைக்கப்பட்ட ராக்கை போன்ற ஒரு அமைப்பு தான் இதுல காணப்பட்டிருக்குது. ஆனா இப்ப எங்களை எதுவும் இங்க பார்க்க முடியாம இருக்குது. அடுத்து வாங்க உறவுகளே, நாங்கள் அடுத்து அதாவது இந்த மந்திரிமனையினுடைய வெளிப்புறத்தை நோக்கி செல்றதுக்கான ஒரு பாதை ஒன்று காணப்படுது. இதுல இப்ப பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதனுடைய வெளிப்புறத்துக்கு வர்றதுக்கான ஒரு பாதை இருக்குது. அத்தோட இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த கட்டு இங்க இருக்கிற இந்த கட்டுமானத்தை பார்க்கின்ற போது ஒரு ஆள் எங்களுடைய சமையல் அறையினுடைய ஒரு அமைப்பு மாதிரி தான் இருக்கு. ஏன்னு சொல்லி சொன்னா இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த திண்ணை மண்ணால அமைக்கப்பட்ட ஒரு மேடை காணப்படுது. அத்தோட இங்கே இப்போ ஜன்னல் இருக்குது. மற்றது இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த கற்கள், இந்த கற்கள் வந்து பொலிகற்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொலிகற்களை வச்சு தான் இந்த பெரும்பாலும் இந்த இந்த மந்திரிமனையினுடைய பிற்பகுதியை வந்து கட்டியிருக்கிறார்கள். உண்மையிலேயே வந்து இந்த மந்திரிமனை வந்து காலத்திற்கு காலம் வந்து பல்வேறுபட்ட, குறிப்பாக போர்த்துகேயர், ஒல்லாந்தர் என்று சொல்லி ஒவ்வொருவருடைய காலங்களிலேயும் இது வந்து மாறுதல்களுக்கு உட்பட்டிருக்கு. அது எங்கள் ஆரம்ப காலத்திலே இருந்த மந்திரிமனையினுடைய அமைப்பை மாற்றி மாற்றி வந்து கட்டியிருக்கிறார்கள். அப்ப அந்த வகையில பார்க்க ஒரு பகுதியில் வந்து சீமெந்து கற்கள் பயன்படுத்தப்பட்டாலும் இங்களை பகுதியில் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இந்த பொலிகற்களை தான் இன்றைக்கு வந்து நாங்கள் காணக்கூடியதா இருக்குது. வாங்க உறவுகளே, அப்படி நாங்கள் முன்பகுதிக்கு போனோம் என்று சொல்லி சொன்னா கொஞ்சம் தள்ளி இதோ இந்த பாதை வந்து எங்க போகுதுன்னு சொல்லி சொன்னா இந்த மந்திரிமனையினுடைய கிணறு, அதாவது கிணறை வந்து நாங்கள் உட்பகுதியிலையும் பாவிக்கலாம், வெளிப்பகுதியில என்றும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது வந்து உள்ளால எப்படி கிணத்துக்கு போறோம். இதுல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த கிணறு வந்து ஒரு வட்ட வடிவில் அமைக்கப்பட்ட ஒரு கிணறு தான் இருக்குது. அதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா பிரதானமாக இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இதுல மூன்று இந்த அமைப்பு போன்ற இந்த வடிவங்கள் இருக்கு. உட்தள்ளப்பட்ட வகையில இந்த வடிவத்தை கட்டுவார். குறிப்பாக இது வந்து அதாவது குளியலறை பொருட்களை வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில இது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். மற்றது இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னு சொல்லி இதுல வந்து துலா, அந்த காலத்துல வந்து துலா தான் பயன்படுத்தப்பட்டிருக்குது. குறிப்பாக முந்தின காலங்களில் வந்து இதுல ஒரு துலா மரம் இருந்தாக சொல்லப்படுது. ஆனா இப்ப வந்து இந்த துலா எதையுமே எங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்கல. மற்றது பாருங்க, இதனுடைய இந்த கட்டு, இந்த கிணத்தை வந்து ரெண்டா பிரிச்சு கட்டியிருக்கணும். அதுல இருக்கிறது தான் அந்த ஆர்ச் வடிவத்தை வச்சு தான் அந்த மிக நேர்த்தியாக வந்து இந்த கிணறை ரெண்டா பிரிச்சுக்கணும். குறிப்பாக இதுல வந்து பயன்படுத்தப்பட்ட கற்கள் வந்து பெரும்பாலும் பொலிகற்களாகத்தான் இருந்து வந்திருக்குது. அதாவது முருகை கற்பாறைகள் மற்ற பொலிகற்களை தான் பயன்படுத்தி இந்த அமைப்பை வந்து கட்டுமானம் செய்திருக்கணும். வாங்க உறவுகளே, அடுத்து எங்க இந்த பகுதியில பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதோ இதுலயும் வந்து சொல்லி ஒரு ஆர்ச் வடிவமான ஒரு அமைப்பு இருக்குது. இதுல வந்து என்ன எவ்வாறு இது பயன்படுத்தப்பட்டன்னு தெரியல. ஆனா பெரும்பாலும் பார்க்கின்ற போது ஒரு அதாவது எங்களுடைய அந்த கிணற்றடியில் இருக்கின்ற போது அங்கே இருக்கின்ற பொருட்களை வைக்கவோ இல்லை ஒரு கண்ணாடி வச்சு பாவிக்கிற மாதிரி தான் இந்த தளம் வந்து இருக்குது. இவ்வாறு உண்மையிலேயே பார்க்கின்ற போது பல்வேறுபட்ட, அதாவது இந்த காலத்திலே நாங்கள் பார்க்க முடியாத கட்டடக்கலை மரபுகள் பலவற்றை இந்த மந்திரிமனை கொண்டிருக்கிறது. வாருங்க, நாங்கள் இப்ப மந்திரிமனையுடைய பின்புறத்துக்கு சென்று பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்ப பார்த்தோம்டா உறவுகளே, இந்த மந்திரிமனையுடைய உட்பகுதியில பெரும்பாலான பகுதியில நாங்கள் பார்த்துட்டோம். இப்ப வெளியில தான் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான அம்சம் ஒன்றை பார்க்கப்படும். அதுதான் இந்த மந்திரிமனையிலேயே அதாவது பிற்காலத்துல கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சுரங்கப்பாதை ஒன்று இருந்திருக்கிறது. வாங்குவோம், அந்த சுரங்கப்பாதை எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வருவோம். வாங்குவோம். இப்ப பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இது இந்த மந்திரிமனையினுடைய பின்பக்கத்துல நிக்கிற நாங்கள். அதுலயும் பாருங்க, மேற்தளம் வந்து இன்றைக்கு வந்து பல்வேறுபட்ட எல்லாம் வந்து இடிஞ்சு போயிட்டுது. இப்ப இது மிஞ்சி இருக்கிற பகுதி தான் கொஞ்சம் இருக்கு. ஆனா அந்த பகுதியை கூட இன்றைக்கு வந்து கவனிப்பாரற்ற நிலையில தான் ஒரு இருக்குது. வாங்குவோம், அந்த சுரங்கப்பாதையை நாங்கள் இப்போ உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறது வந்து இது வந்து ஆரம்ப காலத்துல இருந்த ஒரு கட்டுமானம். இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதோ இதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த பாதைக்கு நுழைகிறதுக்கான ஒரு அதாவது ஒரு மூன்றடி அளவான பாதை தான் இதுல காணப்படுது. இந்த பாதைக்குள்ளால வந்து தான் இதோ இங்க கீழே பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதுல ஒரு சுரங்கப்பாதை, அதாவது இப்போ வந்து எல்லாம் பற்றைகள் இதெல்லாம் அடிச்சு போய் காணப்படுது. இங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த அதுல உங்களுக்கு தெரியும் ஒரு சுரங்கம், அதாவது அந்த அந்த சுரங்க வழி ஒன்று காணப்படுது. அந்த அதுக்குள்ள எங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உறவுகளே, இந்த சுரங்கப்பாதை வந்து எங்க போகுதுன்னு சொல்லி சொன்னா அதாவது இந்த மந்திரிமனையில இருந்து ஜமுனா ஏரி என்கின்ற சொல்லப்படுகின்ற ஒரு இடத்துக்கு, அதாவது ஒரு குளம் போன்ற ஒரு அமைப்பு தான் அந்த யமுனா ஏரி என்று சொல்லப்படுது. இந்த யமுனா ஏரிக்கு தானாம் இதுல இருந்து சுரங்கப்பாதை வந்து செல்ல, அதாவது இங்கு இந்த வழியாக சென்று அங்கு சென்று அந்த ஏரியில வந்து நீராடி விட்டு அரசி இளவரசி போன்றவர்களெல்லாம் இந்த பாதையால் பயன்படுத்தியதாக கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு வரலாற்று கதையாகத்தான் இருந்து வந்திருக்குது. ஆனா இன்றைக்கு இந்த பாதை வந்து பயன்பாட்டிலே இல்லை. இந்த இடம் வந்து நீங்க பார்க்கவே தெரியும் எவ்வளவு குப்பை கூளங்களால மரங்கள் எல்லாம் வளர்ந்து எவ்வளவு ஒரு மிகவும் ஒரு கீழ் அதாவது பயன்பாடு அற்ற நிலையிலும் என்று சொல்றதை விட ஒரு தொல்பொருள் சின்னம் என்கின்ற ஒரு தன்மையை இழந்து போய் நிற்கிறது எங்களால் பார்க்கக்கூடியதா இருக்கு. வாங்க உறவுகளே, தொடர்ந்தும் நாங்கள் ஏனைய பகுதிகளை சென்று பார்த்து இந்த காணொலிகளை பார்ப்போம். உறவுகளே, இப்போ நாங்கள் பார்க்க போறது என்னன்னு சொல்லி சொன்னா, எங்கட வீடுகளில் இந்த காலத்துல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஏசி எல்லாமே இருந்திருக்கிறது. அந்த காலத்துல எப்படி இந்த ஏசி இருந்திருக்குன்னு பார்த்தோம்னா, இதனுடைய மேற்தளத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும். அதாவது பாருங்க, ஒரு சிறு சிறு துளை, அதாவது இந்த களிமண்ணால செய்யப்பட்ட அந்த ஓட்டைக்கல்கள்னு சொல்லப்பட்ட அந்த வட்ட வடிவத்துல தான் அந்த காலத்துல இருக்கு. அந்த வட்டத்துக்குள்ளால பார்த்தோம்னா ஒரு செங்குத்தாகத்தான் அந்த வட்டக்கல்ல வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளாலதான் வந்து மேற்பகுதிக்கு வந்து காற்று வந்து உள்ளுக்க வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த அமைப்புல தான் அந்த காலத்துல வந்து ஏசியாக, அதாவது காற்றை வந்து வீட்டை வந்து காற்றோட்டமா வச்சுக்கிறது இந்த தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துகிறார்கள். பார்க்க தெரியும் பாருங்க, அந்த வட்ட வட்ட வடிவமாக அந்த ஓட்டைக்கற்கள் வந்து வைக்கப்பட்டிருக்குது.
இப்படி வந்து பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான அம்சங்கள் வந்து இந்த மந்திரிமனையில் இருக்குது. இப்போ நாங்கள் இறுதியாக வந்து இந்த கிணற்றினுடைய பிற்புறத்து பகுதிக்கு தான் நாங்கள் சென்று பார்க்க போகின்றோம். வாங்க பார்த்து கொண்டு வருவோம்.
இப்போ இந்த அதாவது இந்த கிணற்றினுடைய வெளிப்பகுதியில நாங்க நிற்கிறோம். இதுல இருக்கின்ற ஒரு பிரதானமான ஒரு முக்கியமான விஷயம் தான் என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த அதாவது கருங்கல்லால் அமைக்கப்பட்ட இந்த கருங்கல் தொட்டி. இந்த தொட்டியை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, இங்க வித்தியாசமாக உண்மையிலேயே வந்து ஒரு வட்ட வடிவத்திலே இந்த தொட்டியை வந்து அமைச்சிருக்கிறார்கள். அதுதான் அதாவது பண்டைய காலத்தினுடைய ஒரு தொழில்நுட்பமாக இருந்து வந்திருக்கிறது. இதையும் வந்து திராவிட கலைமரபை சார்ந்ததாகத்தான் இதை சொல்லி இருக்கிறார்கள் அறிஞர்கள். அந்த தொட்டி வந்து குறிப்பாக சதுர வடிவிலே தான் பெரும்பாலான தொட்டி எல்லாம் இருக்கும். ஆனால் இந்த தொட்டி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா வட்ட வடிவிலே காணப்படுகின்றது. மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான விஷயமா தான் இருக்குது. இன்றைக்கும் வந்து இவை அனைத்தும் சிறந்த வடிவில இருக்குது. ஆனால் இன்னும் காலம் போயிடுச்சு என்று சொல்லி சொன்னா இவற்றை பராமரிக்காமல் விட்டால் இவை அனைத்தும் இல்லாமல் போகின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னா எங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கு எங்களால இந்த தொல்பொருட்களை பாதுகாத்து கொடுக்க முடியாத ஒரு நிலை தான் உருவாகும். நாங்கள் தொடர்ந்தும் இவ்வாறே விடுவோம் என்று சொல்லி சொன்னா. உறவுகளே, நாங்கள் இந்த காணொலியோட இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த மந்திரிமனை என்கிறது ஒரு தொல்பொருள் சின்னமாகத்தான் குறிப்பாக தமிழர்களுடைய வாழ்வியலிலும் சரி, அதே போன்று இலங்கையினுடைய பாதுகாக்கப்பட்டு வருகின்ற ஒரு பழம்பெரும் தொல்பொருள் சாதனமாகத்தான் இது காணப்பட்டு வருகின்றது. ஆனால் இன்றைக்கு இந்த இடத்தை பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் குறிப்பாக வந்து எல்லோரும் வந்து புகைப்படம் எடுப்பதற்கான ஒரு இடமாகவும், ஏனைய வந்து குறிப்பாக இது ஒரு தொல்பொருள் சின்னம் என்று வந்து எவ்வளவு தூரத்துக்கு துஷ்பிரயோகம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு வந்து இந்த இடத்தை கிறுக்கல்கள் செய்து அந்த இடத்தை சிதைத்து ஒரு தொல்பொருள் சின்னமாக பாதுகாக்காத ஒரு நிலைதான் இன்று காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த பிறந்த நாள்களை கொண்டாடிவிட்டு பொலித்தீன்கள் மற்ற குப்பை குளங்களை போட்டு அவ்வாறு ஒரு ப அதாவது யாருமே கண்டும் காணாத ஒரு நிலையாகத்தான் இந்த மந்திரிமனை இருக்கின்றது. ஆனால் இந்த மந்திரிமனை என்பது இன்று வந்து இவ்வாறு இருப்பதற்கான காரணம் என்ன, அது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை தாண்டி அதாவது வரலாற்று புலம் சார்ந்தவர்களோடு அடுத்த காணொலியிலே நாங்கள் நேர்காணல் செய்து இன்று இந்த மந்திரிமனை இப்படித்தான் இருக்க போகிறதா அல்ல இதற்கு ஒரு விடிவு காலம் இருக்கிறதா என்று சொல்லி எங்களுடைய அடுத்த காணொலியிலே நாங்கள் ஆராய இருக்கின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய இந்த Venu's vision வலையொலித்தளத்துக்கு உங்களுடைய ஆதரவை தந்து எங்களுடைய அடுத்த காணொலியோடு நீங்கள் இணைந்திருங்கள். நன்றி உறவுகளே. எங்களுடைய இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்கள் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். நன்றி.